Hello friends, welcome to Kalvi TV. இந்த எபிசோடில் ஒரு முக்கியமான நோட்டிஃபிகேஷன் பற்றி பார்த்துட்ருக்கோம். ஸோ ப்ரைவேட் கம்பெனிஸ்லாம் வந்து லே ஆஃப் பண்ணிக்கிட்டு இருக்க சமயத்தில் கவர்மெண்ட்டில் எக்கச்சக்கமான டிபார்ட்மெண்ட்லேருந்து ரெக்ரூட்மெண்ட் நடந்துகிட்டே இருக்குது. ஸோ இப்போது லாஸ்ட் மந்த் ஜனவரி மந்த் பார்த்தீங்க அப்படின்னா யூபிஎஸ்சி நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணாங்க. அதே மாதிரி ஆர்ஆர்பி குரூப் டி ரிலீஸ் பண்ணாங்க. இந்த மாதிரி எக்கச்சக்கமான நோட்டிஃபிகேஷன் டிஎன் தமிழ்நாடு ரெக்ரூட்மெண்ட் போர்டில் நோட்டிஃபிகேஷன், இந்த மாதிரி எக்கச்சக்கமான வேகன்சிஸ் வந்து வந்துச்சு. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு ஒரு முக்கியமான வேகன்சி வந்து வந்திருக்கு. நீங்கள் தமிழ்நாட்டில் இருக்கீங்க, அதே மாதிரி நீங்கள் வந்து இந்த ஃபார்மாசிஸ்ட் கோர்ஸ் ஏதாச்சும் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி தான் இது. எஸ், ஸோ தமிழ்நாட்டுடைய மெடிக்கல் சர்வீஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டு, தமிழ்நாட்டுடைய மெடிக்கல் சர்வீஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டிலேருந்து ஒரு முக்கியமான நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த நோட்டிஃபிகேஷன் எப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா 17/2. ஸோ பிப்ரவரி 17ஆம் தேதி தான் இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இது என்ன நோட்டிஃபிகேஷன், இதில் என்னென்னலாம் வேகன்சிஸ் இருக்குது, இதுக்கு எப்படி அப்ளை பண்ணுறது, யார் யாரெல்லாம் எலிஜிபிள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நோட்டிஃபிகேஷனுடைய A to Z detail இந்த எபிசோடில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் ஃபார்மாசிட்டிக்கல் டிபார்ட்மெண்ட்டில் சம்திங் அது ரிலேட்டடாக படிச்சிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த எபிசோட் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த ஜாபோடைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து Tamil Nadu medical service recruitment board TN MRB. So Tamil Nadu medical service recruitment board தான் வந்து இந்த நோட்டிஃபிகேஷனை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. என்ன போஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபார்மிஸ்ட். ஸோ ஃபார்மிஸ்ட் அப்படிங்கிற போஸ்ட்காக Tamil Nadu medical service recruitment board வந்து இந்த நோட்டிஃபிகேஷனை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதில் மொத்தம் 425 வேகன்சிஸ் வந்து இருக்குது. இதில் ஜாப் லொக்கேஷனை பொறுத்தவரை தமிழ்நாட்டுக்குள்ளே தான் வந்து உங்களை எங்கே வேணாலும் வந்து ஃபார்மாசிஸ்ட்டாக போடுவாங்க. ஸோ அப்போது நீங்கள் பி ஃபார்ம் இந்த மாதிரியான ஃபார்மாசிஸ்ட் கோர்ஸ் வந்து பண்ணியிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு கவர்மெண்ட் ஜாபில் போகிறதுக்கு ஒரு அரிய வாய்ப்பு. ஸோ இதோட சேலரி எவ்வளோ அப்படிங்கிறதையும் நான் சொல்கிறேன். ஸோ இது வந்து தமிழ்நாடு மெடிக்கல் சர்வீஸ் ரெக்ரூட்மெண்ட் உடைய ஒரு முக்கியமான நோட்டிஃபிகேஷன். என்ன போஸ்டிங்காக? ஃபார்மசிஸ்ட் போஸ்டிங்காக வேகன்சி 425 வேகன்சிஸ் வந்து இருக்குது. இதோடைய முக்கியமான தேதிகளை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இந்த அப்ளிகேஷன் வந்து பிப்ரவரி 17ஆம் தேதி, எப்போ பிப்ரவரி 17ஆம் தேதி இந்த அப்ளிகேஷன் வந்து விட்டுருக்காங்க. இந்த அப்ளிகேஷனை பொறுத்தவரை அப்ளிகேஷன் ஆரம்பிக்கிறதுக்கான ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து 17 பிப்ரவரி. ஸோ 2025 17 பிப்ரவரியில் இந்த அப்ளிகேஷன் வந்து ஆரம்பிக்குது. அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி தேதி பார்த்தீங்க அப்படின்னா மார்ச் 10ஆம் தேதி. ஸோ மார்ச் 10ஆம் தேதி வரை நீங்கள் அப்ளை வந்து பண்ணிக்கலாம். எக்ஸாமுக்கான டென்டேட்டிவ் டேட் வந்து இன்னும் அனௌன்ஸ் பண்ணல. எக்ஸாம் எப்போ நடக்கும் அப்படிங்கிறத அனௌன்ஸ் பண்ணல. ஸோ ஒன்ஸ் அப்ளிகேஷன்லாம் க்ளோஸ் ஆகி அப்ளிகேஷன்லாம் ப்ராசஸிங் பண்ணி எத்தனை பேர் அப்படிங்கிற அந்த எல்லா டீட்டெயிலுமே வந்து கலெக்ட் பண்ணதுக்கு அப்புறமா தான் வந்து எக்ஸாம் எப்போ கண்டக்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிற டீட்டெயில் வந்து நமக்கு ரிலீஸ் பண்ணுவாங்க. ஸோ எப்படியும் எக்ஸாம் எப்போ அப்படிங்கிற டீட்டெயில் ரிலீஸ் பண்ணிவிட்டு ஒரு 1.5 மந்த் இல்லை 2 மந்த் நமக்கு வந்து கேப் இருக்கும். ஓகேவா? ஸோ முக்கியமான டேட் என்ன, லாஸ்ட் டேட் வந்து மார்ச் 10ஆம் தேதி. ஸோ மார்ச் 10ஆம் தேதிக்குள்ளே அப்ளை வந்து பண்ணிக்கோங்க. கடைசி நேரம் வெயிட் பண்ண வேணாம். ஏன்னா இப்போ எல்லா எக்ஸாம்ஸ்க்குமே என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டைமில் சர்வர் வந்து ரொம்ப பிஸியாக இருக்குது. இப்போது யூபிஎஸ்சிக்கு பார்த்தீங்க அப்படின்னா பிப்ரவரி 11 வந்து யூபிஎஸ்சியுடைய கடைசி நாளாக அறிவிச்சிருந்தாங்க. ஆனால் பிப்ரவரி 11ஆம் தேதி சர்வர் இஷ்யூவாக இருந்தனால இப்போ மறுபடியும் 18ஆம் தேதி வரை எக்ஸ்டெண்ட் பண்ணாங்க. இப்போ மறுபடியும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிப்ரவரி 21ஆம் தேதி வரை எக்ஸ்டெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் அதே மாதிரி தான் ஆர்ஆர்பி குரூப் டியும் வந்து பிப்ரவரி 22 லாஸ்ட் டேட்டாக இருந்தது. ஸோ இப்போது அதையும் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணாதீங்க, லாஸ்ட் டைம் வர வெயிட் பண்ணாதீங்க, லாஸ்ட் மினிட் வரை வெயிட் பண்ண வேணாம். உங்கள்கிட்ட எல்லா டாக்குமெண்ட்டுமே இருந்துச்சு அப்படின்னா ஸ்டார்டிங்லேயே பண்ணிடுங்க. ஏன்னா லாஸ்ட் மினிட்ல சர்வர் டவுன் ஆயிடுச்சு அப்படின்னா நமக்கு அப்ளை பண்ணுறது முடியாமல் கூட போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் இப்போவே 10ஆம் தேதி லாஸ்ட் டேட்டு முன்னாடியே அப்ளை வந்து பண்ணிடுங்க. ஓகே, ஸோ டேட் வந்து நோட் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். இப்போது இந்த போஸ்டிங்க்கான எலிஜிபிலிட்டி, ஸோ இந்த போஸ்டிங்க்கு யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், என்னென்ன இவங்களுக்கான ஏஜ் க்ரைட்டீரியா அப்படிங்கிறத வந்து பார்த்துடலாம். ஸோ இதை பொறுத்தவரை ஆல்மோஸ்ட் எல்லா கவர்மெண்ட் எக்ஸாமை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா கேட்டகரியாக பிரிச்சிருப்பாங்க. நீங்கள் ஜென்ரல் கேட்டகரியில் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஏஜ் லிமிட் இருக்கும். அதே மாதிரி நீங்கள் எஸ்சி எஸ்டியாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஏஜ் லிமிட்டு. தென் ஓபிசி கேட்டகரியில் இல்லை பிசி கேட்டகரியில் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஏஜ் லிமிட் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த எக்ஸாமை பொறுத்தவரை நீங்கள் ஜென்ரல் கேட்டகரியில், அதாவது ஓசி அப்படின்னு சொல்லக்கூடிய ஜென்ரல் கேட்டகரியில் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மினிமம் ஏஜ் வந்து 18. மினிமம் ஏஜை பொறுத்தவரை எல்லா எக்ஸாம்ஸ்லையுமே வந்து எல்லா கேட்டகரிக்கும் காமனாக தான் வச்சுருப்பாங்க. ஸோ அதே மாதிரி இதில் நீங்கள் ஓசி, அதாவது ஜென்ரல் கேட்டகரியாக இருந்தீங்க அப்படின்னா மினிமம் ஏஜ் வந்து 18, மேக்ஸிமம் 32 வயது வரை தான் எழுத முடியும். ஸோ ஜென்ரல் கேட்டகரிக்கு 32 வயது வரை தான் எழுத முடியும். அதே இது நீங்கள் SC ST BC MBC, SC ST BC MBC இந்த கேட்டகரியில் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மினிமம் ஏஜ் வந்து 18 தான். அதேமாதிரி மேக்ஸிமம் 59 வயது வரை. 59 என்ன, இதுக்கு வந்து ஏஜ் லிமிட்டே இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் அர்த்தம். ஸோ அதனால் யார் யாரெல்லாம் வந்து இந்த கேட்டகரியில் இருக்கீங்களோ வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க. ஏஜ் லிமிட்டே கிடையாது. நீங்கள் 59 வயசு வரை ரிட்டையர்ட் ஆகிறதுக்கு முந்தின வருஷம், ஸோ 59 வயசு வரை உங்களுக்கு வந்து ஆப்ஷன் இருக்குது. ஸோ சேர்ந்துக்கங்க. SC ST MBC BC BCM இந்த மூணு கேட்டகரிக்கு, இந்த எல்லா கேட்டகரிக்குமே வந்து 59 வயது. அதே மாதிரி நீங்கள் ஜென்ரல் கேட்டகரியாக இருக்கீங்க அப்படின்னா 32 வயது. அதே இது டிஃப்ரெண்ட் ஏபிள்டு பர்சன்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா 42 வயசு, எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கு 50 வயது. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஏஜ் ரிலாக்ஸேஷனுக்கான விஷயம். ஓகே, ஸோ நீங்கள் அப்ளை பண்ணும்போது மறக்காமல் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துட்டு அப்ளை வந்து பண்ணுங்கள். அடுத்து எல்லாரும் கேட்கக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னா, இதுக்கு எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் என்ன, கல்வி தகுதி என்ன, நான் வந்து என்ன கல்வி வந்து படிச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்குறீங்க. ஸோ எஜுகேஷனை பொறுத்தவரை இதுக்கு diploma pharmacy, so diploma in pharmacy, டிஃபார்ம்னு சொல்லுவாங்க இல்லையா, நீங்கள் டிஃபார்ம் முடிச்சிருக்கலாம். அதேமாதிரி வந்து பேச்சுலர் ஆஃப் ஃபார்மசி, ஸோ டிஃபார்மோ இல்லை பிஃபார்மோ, அப்படி இல்லைன்னா பிஃபார்ம் அப்படின்னு சொல்லுவாங்க, டாக்டரேட் ஆஃப் ஃபார்மசி. இந்த மூணு இதில் ஏதாச்சும் ஒன்று நீங்கள் கம்பல்சரியாக முடிச்சிருக்கணும். ஓகே, ஸோ என்னென்ன நீங்கள் முடிச்சிருக்கணும்? ஒன்று diploma in pharmacy, bachelor of pharmacy. So diploma in pharmacy கண்டிப்பாக முடிச்சிருக்கணும். அடுத்து பேச்சுலர் ஆஃப் ஃபார்மசியோ இல்லை டாக்டர் ஆஃப் ஃபார்மசியோ, என்னது பேச்சுலர் ஆஃப் ஃபார்மசி இல்லை டாக்டர் ஆஃப் ஃபார்மசி, இது ரெண்டில் ஏதாச்சும் ஒன்று எக்ஸ்ட்ரா வந்து முடிச்சிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப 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 முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த எக்ஸாம் நீங்கள் எழுதணும் அப்படின்னா கண்டிப்பாக தமிழ்நாடு ஃபார்மசி கவுன்சில், தமிழ்நாடு ஃபார்மசி கவுன்சில் அப்படிங்கிற அந்த கவுன்சில், இதுதான் வந்து இந்த ஃபார்மசிஸ்ட் இருக்காங்க அவங்களுக்கான ஒரு கூட்டமைப்பு. இதில் நீங்கள் கண்டிப்பாக ரிஜிஸ்டர் வந்து பண்ணியிருக்கணும். எப்படி வந்து இந்த பார் கவுன்சில்லாம் வந்து லாயருக்கு பண்ணுறாங்க, அதே மாதிரி ஃபார்மசிஸ்ட்டுக்கான அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுக்கான அத்தாரிட்டி யார் அப்படின்னா இந்த தமிழ்நாடு ஃபார்மசி கவுன்சில். ஸோ இந்த தமிழ்நாடு ஃபார்மசி கவுன்சிலில் நீங்கள் கண்டிப்பாக ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து பண்ணியிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து வேலிடாக இருக்கணும். ஏன்னா இந்த மாதிரி ரிஜிஸ்ட்ரேஷன்லாம் நம்ம வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக ரினியூ பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணி ப்ராப்பராக வேலிடிட்டி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணலாம். நீங்கள் இப்போ தான் முடிச்சிருக்கீங்க அப்படின்னாலும் சரி, நீங்கள் என்ன பண்ணுங்க, அதில் அப்ளை பண்ணி மெம்பர் ஆகிக்கங்க. ஸோ ஏன்னா இதில் அப்ளை பண்ணுறதுக்கு வந்து கண்டிப்பாக தமிழ்நாடு ஃபார்மசி கவுன்சிலுடைய மெம்பராக இருக்கணும். யாரெல்லாம் வந்து அதில் மெம்பர் ஆகி அதில் பதிவு பண்ணி வச்சுருக்காங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் இந்த போஸ்டிங். நீங்கள் தான் என்ன தான் வந்து ஏஜ் குவாலிஃபிகேஷன், எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன்லாம் பண்ணியிருந்தாலும் நீங்கள் தமிழ்நாடு ஃபார்மசி கவுன்சிலில் இது பண்ணல அப்படின்னா நீங்கள் வந்து எப்படி எக்ஸாம் வந்து எழுத முடியாது. ஸோ அதனால் நீங்கள் கண்டிப்பாக பண்ணி அதுக்கான அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் சர்டிஃபிகேட் எல்லாமே வாங்கி வச்சுக்கோங்க. ஸோ அதுக்கு அடுத்த குவாலிஃபிகேஷன் என்ன அப்படின்னா, ஸோ இதில் வந்து எக்ஸாம், ஸோ எக்ஸாம் வந்து என்னென்ன கேட்டகரியில் எக்ஸாம் வந்து வைக்கிறாங்க அப்படிங்கிறத வந்து பார்த்துடலாம். ஸோ முதல்ல எக்ஸாம் செலெக்ஷன் ப்ராசஸை பொறுத்தவரை எல்லாருமே வந்து என்ன பண்ணோம் அப்படின்னா கம்பல்சரி தமிழ். ஸோ இது இந்த ஃபார்மாசிஸ்ட் இதில் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணோம் அப்படின்னா கம்பல்சரி தமிழ் ஒரு பேப்பர் வந்து வைப்பாங்க. அதில் நீங்கள் வந்து குவாலிஃபை பண்ணணும். ஸோ அதில் என்ன இருக்கும், எவ்வளோ மார்க் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஸோ ஃபஸ்ட் என்ன பண்ணணும், நீங்கள் வந்து கம்பல்சரி தமிழ் லாங்குவேஜ் எலிஜிபிலிட்டி. இப்போது தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய எல்லா எக்ஸாம்ஸ்க்குமே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அந்த எலிஜிபிலிட்டி பேப்பர் வந்து வைக்கிறாங்க. எல்லா எக்ஸாமும் டிஎன்பிஎஸ்சி, டிஎன்யூஎஸ்ஆர்பி இந்த மாதிரி எல்லா எக்ஸாம்ஸும். ஸோ லாஸ்ட் வீக் வந்து நம்ம தமிழ்நாடு ரெக்ரூட்மெண்ட் போர்டுடைய ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்துருந்தோம். லாவுடைய அசோசியேட் ப்ரொஃபஸர், அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸருக்கு. ஸோ அதுக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த குவாலிஃபிகேஷன் வந்து இருந்துச்சு. ஓகேவா? ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணணும், தமிழ் எலிஜிபிலிட்டி பேப்பர் ஒன்று எழுதணும். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா CBT, so computer based test இருக்கும். இதில் வந்து OMR based test கிடையாது, நீங்கள் ஆன்லைனில் தான் எழுதணும். கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் தான் வந்து கண்டக்ட் வந்து பண்ணுறாங்க. Okay, so first Tamil eligibility test, அதுக்கடுத்து நீங்கள் அந்த மெயின் டெஸ்ட்டான கம்ப்யூட்டர் பேஸ்ட் எக்ஸாம் வந்து எழுதணும். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன். ஸோ உங்களுக்கு வந்து டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் நடக்கும். ஓகே, ஸோ டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் நடக்கும். நீங்கள் என்ன பண்ணணும், மெடிக்கல் ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட்டும் வந்து ப்ரொவைட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கடுத்து நீங்கள் அந்த கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட்டில் எவ்வளோ மார்க் எடுத்திருக்கீங்களோ அதை பேஸ் பண்ணி உங்களுக்கு போஸ்டிங் வந்து கொடுப்பாங்க. ஸோ மொத்தம் 400க்கு மேற்பட்ட போஸ்டிங் இருக்குது. ஸோ தவற விட்டுறாதீங்க. தமிழ் எலிஜிபிலிட்டி அப்படிங்கிறதுக்கு என்னென்ன இந்த எக்ஸாமில் பேட்டர்ன் என்ன அப்படிங்கிறத வந்து பார்த்தலாம். ஃபஸ்ட்டு தமிழ் எலிஜிபிலிட்டி பார்த்தோம் இல்லையா? அந்த தமிழ் எலிஜிபிலிட்டியை பொறுத்தவரை ரொம்ப ரொம்ப சிம்பிளாக 10வது தரத்தில் தான். ஸோ 10வது படிக்கக்கூடிய ஒரு மாணவருக்கு மாணவிக்கு என்ன தெரியணுமோ அது மட்டும் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் போதும். ரொம்ப நீங்கள் வந்து இன்டெப்த்தாவோ இல்லை டீட்டெயிலாக படிக்கணும்னு தேவையில்லை. ஏன்னா இது வந்து வெறும் எலிஜிபிலிட்டி மட்டும்தான். இதில் நீங்கள் எவ்வளோ மார்க் எடுக்கிறீங்களோ அந்த மார்க்கை உங்களுடைய ஃபைனல் ரேங்க்கில் வந்து கால்குலேட் வந்து பண்ண மாட்டாங்க. ஓகேவா? ஸோ இது ஜஸ்ட் எலிஜிபிலிட்டி தான். நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இதில் 40%, அதாவது 20 மார்க் வந்து எடுத்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம்? ஸோ இதில் வந்து நீங்கள் குவாலிஃபை ஆகிக்கலாம். ஸோ இதில் வந்து மொத்தம் வந்து எத்தனை கொஷின் கேட்பாங்கன்னா 30 கொஷின் கேட்பாங்க. எத்தனை கொஷின்? 30 கேள்விகள் வந்து கேட்பாங்க. ஓகேவா? ஸோ இதுக்கான மார்க் வந்து 50 மதிப்பெண்கள். இந்த கேள்வியோடைய தரம் வந்து 10வது ஸ்டாண்டர்ட் தான், 10th ஸ்டாண்டர்டில் தான் வந்து இந்த கேள்விகளுடைய தரம் வந்து இருக்கும். இதுக்குன்னு நான் எக்ஸ்ட்ரா ரொம்ப எஃபோர்ட் பண்ணுவோம் அப்படின்னா தேவையில்லை. நீங்கள் தமிழ்நாட்டில் பிறந்திருக்கீங்க, அதே மாதிரி தமிழ் உங்களுக்கு எழுத படிக்க தெரியும் அப்படின்னு தெரிஞ்சுன்னா உங்களுக்கு இதில் பிரச்சனையே கிடையாது. ஏன்னா இதில் எல்லாமே ரொம்ப ரொம்ப சிம்பிளாக டிரான்ஸ்லேஷனு, அதை பிரித்து எழுதுக, சேர்த்து எழுதுக, இந்த மாதிரியான ரொம்ப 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 சிம்பிளான கொஷின்ஸ் தான் வந்து கேட்பாங்க. உங்களுக்கு பேசிக்காக நியூஸ் பேப்பர் படிக்கிற பழக்கம் இருக்குது, தமிழ் அடிக்கடி எழுதுவீங்க, இந்த மாதிரி பேசிக்காக உங்களுக்கு தமிழில் எழுத படிக்க தெரிஞ்சாலே நீங்கள் இந்த லாங்குவேஜ் பேப்பரை கிளியர் பண்ணலாம். இது வந்து வெறும் குவாலிஃபைங் தான். இதில் நீங்கள் எடுக்க போகிற மார்க் என்ன பண்ண மாட்டாங்க, ஃபைனலில் அந்த ரேங்க் லிஸ்ட்டில் இந்த மார்க் வந்து பேஸ் பண்ணி ரேங்க் வராது. ஸோ இது வந்து ஜஸ்ட் குவாலிஃபைங் தான். 50 மார்க்குக்கு நீங்கள் வெறும் 20 மார்க் மட்டும் எடுத்தால் போதுமானது. ஓகேவா? ஸோ அடுத்து ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னா அந்த மெயின் ரிட்டன் எக்ஸாம். இந்த மெயின் ரிட்டன் எக்ஸாம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான பேப்பர். ஏன்னா இந்த மெயின் ரிட்டன் எக்ஸாமில் நீங்கள் எவ்வளோ மார்க் எடுக்கிறீங்களோ அதை பேஸ் பண்ணி தான். ஸோ இந்த சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா இதில் டாப்பில் வரக்கூடிய அந்த 450 பேர் தான் என்ன பண்ணுவாங்க, எக்ஸாம் முடிச்சு அவங்கள வந்து செலக்ட் வந்து பண்ணுவாங்க. ஸோ அதனால் இதில் நீங்கள் எடுக்கக்கூடிய மார்க் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இது வந்து எதை பேஸ் பண்ணி இருக்கும் அப்படின்னா ஃபார்மசியை பேஸ் பண்ணி. இதில் வந்து ஜிகேஓ ஜிஎஸ்ஓ அந்த மாதிரிலாம் எதுவுமே வந்து இருக்காது. இது முழுக்க முழுக்க எதை பேஸ் பண்ணி தான் இருக்குது, இது முழுக்க முழுக்க ஃபார்மசியை பேஸ் பண்ணி தான் இருக்கும். ஸோ மொத்தம் 100 கேள்விகள் வந்து கேட்பாங்க. எத்தனை கேள்விகள்? மொத்தம் 100 கேள்விகள் வந்து கேட்பாங்க. மார்க் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 100 மதிப்பெண்கள். ஸோ மொத்தம் 100 கேள்விகள் 100 மதிப்பெண். இதுக்கான டூரேஷன் பார்த்தீங்க அப்படின்னா 2 மணி நேரம். ஸோ நீங்கள் என்ன பண்ணலாம், 2 மணி நேரம் மட்டும் எக்ஸாம் வந்து எழுதுகிற மாதிரி இருக்கும். 100 கேள்விகள், ஒவ்வொரு கேள்விக்கும் ஒரு மதிப்பெண். ஸோ மொத்தம் 100 மதிப்பெண். ஓகேவா? ஸோ இதுக்கு குவாலிஃபைங் மார்க்குன்னு சொல்லுவாங்க. இது ஜஸ்ட்டு இதுதான். இது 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 இந்த குவாலிஃபைங் மார்க் வந்து பெருசாக நமக்கு தேவையில்லை. ஏன்னா எப்போவுமே வந்து மார்க்கு குவாலிஃபைங் மார்க்கோட அதிகமாக தான் இருக்குது. இதுக்கான கட் ஆஃப் ஒன்று ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. அந்த கட் ஆஃப் வந்து குவாலிஃபைங் மார்க்கோட அதிகமாக தான் இருக்கும். ஓகேவா? ஸோ அந்த மீடியம் அதே மாதிரி இந்த எக்ஸாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெறும் இங்கிலீஷில் மட்டும்தான் கண்டக்ட் பண்ணுறாங்க, தமிழில் கிடையாது. ஓகேவா? ஸோ நல்லா ஞாபகம் வச்சுங்க. மித்த எல்லா எக்ஸாமும் டிஎன்பிஎஸ்சி கண்டக்ட் பண்ணுற எக்ஸாமு, அதே மாதிரி டிஆர்பி, இந்த மாதிரி தமிழ்நாட்டில் என்னென்ன எக்ஸாம்ஸ் கண்டக்ட் பண்ணுறாங்களோ அது எல்லா எக்ஸாமுமே வந்து கொஷின் பேப்பர் இங்கிலீஷ்லேயும் இருக்கும், தமிழ்லையும் இருக்கும். ஒரு கொஷின் இருக்குது அப்படின்னா ஃபஸ்ட்டு தமிழில் கொடுத்துருப்பாங்க, தென் அதுக்கான இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷனும் இருக்கும். ஆனால் இந்த எக்ஸாமுடைய கொஷின் பேப்பர் ஒன்லி இங்கிலீஷில் மட்டும்தான் இருக்கும், தமிழில் இருக்காது. ஏன்னா இது இந்த ஃபார்மசி கோர்ஸ் அப்படிங்கிறதுனால அந்த ஃபார்மசியோட டேர்ம்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து கண்டிப்பாக இங்கிலீஷில் மட்டும்தான் தெரிஞ்சிருக்கணும். ஓகேவா? ஸோ தமிழில் அந்தளவுக்கு இதாக இல்லாதனால என்ன பண்ணியிருப்பாங்க, இந்த எக்ஸாம் வந்து ஒன்லி இங்கிலீஷில் மட்டும்தான் கண்டக்ட் பண்ணுறாங்க. தமிழில் எக்ஸாம் வந்து நடக்காது. எக்ஸாமில் கொஷின் பேப்பர் வந்து தமிழில் இருக்காது. தமிழில் வந்து வெறும் அந்த பொது தமிழ் பேப்பர் இருக்கு இல்லையா, அந்த பொது தமிழ் மட்டும்தான் வந்து உங்களுக்கு தமிழில் வந்து கேள்வி இருக்கும். கேள்வி அதுக்கப்புறம் ஆப்ஷன்ஸ் எல்லாமே வந்து தமிழில் இருக்கும். மித்தபடி இந்த மெயின் பேப்பர், இந்த மெயின் சிபிடி இருக்கு இல்லையா, கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட், இதில் கேள்விகளும் சரி ஆப்ஷனும் சரி தமிழில் இருக்காது, வெறும் இங்கிலீஷில் மட்டும்தான் இருக்கும். அதே மாதிரி நிறையா எக்ஸாம்ஸ்க்கு யூபிஎஸ்சி சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நெகட்டிவ் மார்க்கிங் இருக்குது. நீங்கள் இப்போ தப்பாக வந்து ஆன்சர் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுக்கு வந்து 0.33 சம்திங் ஏதோ ஒரு பர்சன்டேஜ் வந்து என்ன பண்ணுவாங்க, நெகட்டிவ் மார்க்கிங் வந்து கம்மி பண்ணுவாங்க. நீங்கள் தப்பாக ஆன்சர் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுக்கு உங்களுக்கு மார்க் வந்து கம்மி பண்ணுவாங்க. ஓகேவா? ஆனால் இதில் அந்த நெகட்டிவ் மார்க்கிங் இல்லை. ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணலாம், தாராளமாக வந்து தைரியமாக வந்து ஆன்சர் வந்து பண்ணலாம். ஸோ இதான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இதில் நீங்கள் போஸ்டிங் வாங்க போகிறீங்களா இல்லையா அப்படிங்கிறத தீர்மானிக்கிறது எது அப்படின்னா இந்த ஃபார்மசி பேப்பரில். இந்த ஃபார்மசி பேப்பரில் நீங்கள் எவ்வளவு மார்க் வாங்குறீங்களோ அந்த மார்க் வச்சு தான் உங்களுக்கு போஸ்டிங் வந்து கொடுக்க போகிறாங்க. ஸோ அதனால் இதில் மட்டும் நீங்கள் நல்லா ஃபோக்கஸ் பண்ணால் போதும். ஃபஸ்ட்டு அந்த லாங்குவேஜ் பேப்பர் அப்படிங்கிறது ஜஸ்ட் குவாலிஃபைங் தான். உங்களுக்கு தமிழ் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத செக் பண்ணுறாங்க. இந்த பேப்பர் ஏன் இப்போ இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நிறையா போஸ்டிங்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முன்னாடிலாம் வந்து வெளி மாநிலத்தவர்கள் வந்து தமிழ்நாடு எக்ஸாம்ஸ் வந்து எழுதுவாங்க. ஓகே, ஸோ அவங்கள ஃபில்டர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணுறாங்க, நம்ம தமிழக அரசாங்கம் வந்து இந்த தமிழ் எலிஜிபிலிட்டி அப்படிங்கிற அந்த பேப்பரை டிஎன்பிஎஸ்சி உட்பட எல்லா எக்ஸாம்ஸ்லையுமே வந்து இதை கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதான் வந்து எக்ஸாம் பேட்டர்ன். உங்களுக்கு தமிழ் எலிஜிபிலிட்டி இருக்கும் 50 மார்க்குக்கு, அதே மாதிரி 100 மார்க்குக்கு வந்து ஃபார்மசி, ஸோ ஃபார்மசி பேப்பர் ஒன்று இருக்கும். இது ரெண்டும் தான் வந்து முக்கியமான விஷயம். ஸோ அடுத்து இந்த எக்ஸாமுக்கான அப்ளிகேஷன் ப்ராசஸ். ஸோ இந்த எக்ஸாமுக்கான அப்ளிகேஷன் ப்ராசஸ் எடுத்துட்டீங்க அப்படின்னா first MRB website, medical recruitment board, இந்த தமிழ்நாடு மெடிக்கல் ரெக்ரூட்மெண்ட் போர்டு இருக்காங்களே, இவங்க தான் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்த மெடிக்கல் டிபார்ட்மெண்ட்டில் சம்மந்தமாக உள்ள எல்லா போஸ்டிங்ஸுமே வந்து இவங்க தான் ரெக்ரூட் பண்ணுறாங்க. எப்படி டிஎன்பிஎஸ்சி வந்து வெறும் சிவில் சர்வீஸ்க்கு மட்டும் பண்ணுறாங்களோ, அதே மாதிரி டிஎன்யூஎஸ்ஆர்பி வந்து போலீஸ்க்கு பண்ணுறாங்களோ, தென் டிஆர்பி வந்து டீச்சர் இதுக்கு பண்ணுறாங்களோ, இந்த எம்ஆர்பி மெடிக்கல் ரெக்ரூட்மெண்ட் போர்டு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த அமைப்பு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வெறும் இந்த மெடிக்கல் சம்மந்தமான விஷயங்களுக்கு மட்டும் ரெக்ரூட்மெண்ட் வந்து பண்ணுறாங்க. ஸோ அப்போது நீங்கள் இதை அப்ளை பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா எம்ஆர்பியோடைய வெப்சைட் நீங்கள் கூகுளில் போயிட்டு Tamil Nadu medical recruitment board website அப்படின்னு அடிச்சிங்கனாலே வந்து உங்களுக்கு அந்த வெப்சைட் வந்து வந்துடும். ஸோ அந்த வெப்சைட்டில் உள்ளே போனீங்க அப்படின்னா உங்களுக்கு ரிஜிஸ்டர் பண்ண சொல்லி கேட்கும். ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவோம், நீங்கள் இந்த அப்ளிகேஷன் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களுடைய ப்ரொஃபைல் வந்து கிரியேட் பண்ணணும். நம்ம அந்த சோசியல் மீடியா சைட்ஸ்லாம் ப்ரொஃபைல் கிரியேட் பண்ணுவோம் இல்லையா, அதே மாதிரி நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ப்ரொஃபைல் வந்து கிரியேட் பண்ணணும். நீங்கள் உள்ளே போனதுக்கப்புறம் அந்த வெப்சைட்டில் போனதுக்கப்புறமா ஒரு ப்ரொஃபைல் வந்து கிரியேட் பண்ணிக்கோங்க. Email ID and mobile number, email ID மற்றும் மொபைல் நம்பர் கொடுத்து ஒரு ப்ரொஃபைல் வந்து ரெடி பண்ணிக்கோங்க. ஸோ ப்ரொஃபைல் இது பண்ணதுக்கப்புறமா அப்ளிகேஷன் ஃபார்ம், ஸோ அப்ளிகேஷன் ஃபார்முக்கான ஒரு பேஜ் வந்து இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில் பண்ணுறதுக்கான பேஜ் வந்து இருக்கும். அந்த பேஜில் உங்களுடைய எல்லா டீட்டெயிலுமே, உங்களுடைய பர்சனல் டேட், உங்களுடைய பர்சனல் டீட்டெயிலு, அகடாமிக்கு, அதே மாதிரி ஒர்க் டீட்டெயில், அந்த மாதிரி என்னென்ன டீட்டெயில்ஸ் இருக்கோ அது எல்லாத்தையுமே என்ன பண்ணுங்கள், அந்த ஃபார்மில் வந்து கொடுத்து வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ இதான் ரொம்ப ரொம்ப சிம்பிளான ப்ராசஸ் தான்.
ஃபஸ்ட் என்ன பண்ணுறீங்க, மெடிக்கல் ரெக்ரூட்மெண்ட் போர்டு வெப்சைட்டுக்கு வந்து போகிறீங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய email ID and mobile number use பண்ணி ஒரு ரிஜிஸ்டர் பண்ணிக்கிறீங்க. அதுக்கப்புறமா அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில் பண்ணிடுங்க. இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில் பண்ணும்போது தான் உங்களுடைய முக்கியமான டேட்டாஸ் எல்லாமே வந்து கேட்பாங்க. உங்களுடைய நேமு, அட்ரஸ்ஸு, அதுக்கப்புறமா வந்து உங்களுடைய எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனு, இந்த மாதிரியான எல்லா விஷயங்களையுமே வந்து இந்த நீங்கள் ஃபார்ம் ஃபில் பண்ணுறதுல தான், அப்ளிகேஷன் ஃபில் பண்ணும்போது தான் வந்து பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதான் வந்து அப்ளிகேஷனுக்கான ப்ராசஸ்ஸு. ஸோ அடுத்து இந்த எக்ஸாமுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு சில முக்கியமான டாக்குமெண்ட் உங்ககிட்ட இருக்கணும். அது என்னென்ன டாக்குமெண்ட் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. டிஸ்பிளேலேயுமே வந்து உங்களுக்கு அந்த டாக்குமெண்ட் என்னென்ன அப்படிங்கிறத ஷோ ஆகும். அதை வந்து பார்த்து இந்த டாக்குமெண்ட்டெல்லாம் ஃபஸ்ட்டு ரெடியாக வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்கள், அப்ளை பண்ணுறதுக்கு ஆரம்பிங்க. ஸோ டாக்குமெண்ட்டை பொறுத்தவரை ஃபஸ்ட்டு வந்து ஃபோட்டோ, முதல்ல நீங்கள் ஃபோட்டோ இருக்கணும், உங்களுடைய ஃபோட்டோ இருக்கணும். அதை நீங்கள் அப்ளிகேஷன் இல்லை அந்த வெப்சைட்லேயே வந்து உங்களுக்கு போட்டிருப்பாங்க. ஃபோட்டோவுடைய சைஸ் எவ்வளோ இருக்கணும், அதே மாதிரி ஃபோட்டோடைய ரெசல்யூஷன், இந்த மாதிரியான டீட்டெயிலாம் எவ்வளோ இருக்கணும் அப்படிங்கிறத வெப்சைட்டில் கொடுத்துருப்பாங்க. அதை பார்த்து என்ன பண்ணுங்கள், ஃபோட்டோ வந்து ஒன்று ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து உங்களுடைய சிக்னேச்சர், லேட்டஸ்ட்டு சிக்னேச்சர் நீங்கள் பாருங்கள். அதே மாதிரி சிக்னேச்சர் வந்து நீங்கள் இது பண்ணும்போது போடும்போது சப்போஸ் சில இதில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அந்த போர்ட்டலில் அப்ளை பண்ணும்போது போர்ட்டலில் நீங்கள் பிளாக் பெனில் மட்டும்தான் போடணும், ப்ளூ பெனில் மட்டும்தான் போடணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் கொடுக்குறாங்க. ஸோ அதனால் பார்த்துங்க எந்த பெனில் போட சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத வந்து நீங்கள் பார்த்துட்டு அடுத்து போடுங்க. அடுத்து உங்களுடைய education certificates. So education certificates அப்படிங்கிறது நீங்கள் உங்களுடைய மார்க் லிஸ்ட் இந்த மாதிரி சர்டிஃபிகேட்லாம் அப்லோட் பண்ண சொல்லுவாங்க. இது எல்லாமே ப்ராசஸ். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் என்ன பண்ணணும், இந்த டீட்டெயிலாம் கொடுத்துட்டு ஃபஸ்ட்டு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறீங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிவிட்டு அப்ளிகேஷன் ஃபில் பண்ணி அகாடமிக் டீட்டெயிலாம் கொடுத்துட்டு அதுக்கடுத்து மூணாவது ஸ்டெப்பில் தான் உங்களுக்கு இந்த டாக்குமெண்ட் வந்து கேட்பாங்க. ஓகேவா? ஸோ அதே மாதிரி நீங்கள் இந்த தமிழ்நாடு ஃபார்மசி கவுன்சிலில் வாங்கக்கூடிய அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் சர்டிஃபிகேட் இருக்குல்ல, அதையும் வந்து அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்து கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், சப்போஸ் உங்களுக்கு ரிசர்வேஷன் வேணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும், கண்டிப்பாக கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வந்து கொடுக்கணும். நீங்கள் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் கொடுக்கல அப்படின்னா உங்களுக்கு ரிசர்வேஷனோ இல்லை எக்ஸாமுக்கான எக்ஸப்ஷனோ வந்து கிடைக்காது. உங்களை என்ன பண்ணிப்பாங்க, உங்களை வந்து ஜென்ரல் கேண்டிடேட்டாக, உங்களை வந்து ஓசி கேண்டிடேட்டாக கன்சிடர் வந்து பண்ணிப்பாங்க. ஸோ அடுத்து பிடபிள்யூபிடி, நீங்கள் வந்து ஃபிசிக்கலி சேலஞ்சாக இருக்கீங்க அப்படின்னா, மாற்றுத்திறனாளிகளாக இருக்கீங்க அப்படின்னா அதுக்கான சர்டிஃபிகேட்டையும் நீங்கள் வந்து அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். இது எல்லாமே இந்த அப்ளிகேஷன் ப்ராசஸில் நீங்கள் பண்ண வேண்டிய முக்கியமான விஷயம். இந்த சர்டிஃபிகேட்லாம் நீங்கள் வந்து மாற்றுக்கங்க. ஸோ அடுத்து ஃபீஸ். ஸோ இந்த எக்ஸாமுக்கு எவ்வளவு ஃபீஸ்? ஸோ இந்த எக்ஸாமுக்கு எவ்வளவு ஃபீஸ் அப்படின்னா இதுக்கு 500 ரூபா வந்து ஃபீஸ் நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். எவ்வளோ? இதுக்கு வந்து 500 கிட்ட, இதுக்கு வந்து 500 வந்து நீங்கள் பே பண்ணணும். யார் யாருக்கு அப்படின்னா எஸ்சி, அதே மாதிரி எஸ்சி அருந்ததி, எஸ்டி, பிடபிள்யூ இந்த மாதிரியான கேட்டகரி. நீங்கள் இந்த மூணு கேட்டகரியில் இருக்கீங்க, எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி, பிடபிள்யூபிடி, இந்த 4 கேட்டகரியில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து என்ன பண்ணணும், நீங்கள் வந்து 500 ரூபா வந்து பே பண்ணால் மட்டும் போதும். இல்லை இது இல்லாமல் மித்த கேட்டகரி இருக்கு இல்லையா, ஜென்ரல் கேட்டகரி, ஓபிசி, இந்த மாதிரியான கேட்டகரிக்கு 1000 ரூபாய் வந்து ஃபீஸ் பே பண்ணணும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த ஃபீஸ் நீங்கள் இது பண்ணும்போது உங்களுக்கு எக்ஸப்ஷன் வேணுமா என்ன அப்படிங்கிறத கேட்கும். அந்த இடத்துல நீங்கள் வந்து தெளிவாக உங்களுக்கு வேணுமா வேணாமா அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணிடுங்க. ஓகேவா? ஸோ தேவையில்லை அப்படின்னா விட்டுருங்க. இல்லை எக்ஸப்ஷன் வேணும் அப்படின்னா நீங்கள் சூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு எக்ஸப்ஷனுக்கான ஆப்ஷன் வரும். பட் ஃபீஸ் எக்ஸப்ஷன் கிடையாது, ஃபீஸ்க்கான அந்த டிஸ்கவுண்ட். ஸோ ஃபீஸ் வந்து யார் யாருக்கெல்லாம் கம்மியாக பண்ணுறாங்க, எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி, அதுக்கப்புறம் டிசேபிள்டு, இந்த 4 கேட்டகரிக்கும் 500 ரூபா தான். மித்த எல்லா கேட்டகரிக்குமே வந்து 1000 ரூபாய் வந்து ஃபீஸு. ஸோ மறக்காமல் நீங்கள் ஃபீஸ் டவுன்லோட் பண்ணி ஃபீஸ் கட்டி முடிச்சதுக்கப்புறமா அந்த ஃபீஸோட ரிசிப்ட்டை எடுத்து வச்சுக்கோங்க. அது இல்லாமல் ஃபீஸ் கட்டி முடிச்சதுக்கப்புறமா உங்களுக்கு வந்து அப்ளிகேஷன் நீங்கள் வந்து சப்மிட் பண்ணிடலாம். ஸோ அப்ளிகேஷன் சப்மிட் கொடுத்துட்டு அந்த உங்களுக்கு வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து வரும். ஓகேவா? ஸோ அதை மறக்காமல் நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்துக்கலாம்னாலும் சரி, உங்களுடைய சிஸ்டத்துலேயோ இல்லை மொபைல்லையோ வந்து ஸ்டோர் பண்ணி வந்து வச்சுக்கோங்க. அதை வந்து சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நமக்கு வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஹால் டிக்கெட் டவுன்லோட் பண்ணுறதுக்கு தேவைப்படும். ஏன்னா ஹால் டிக்கெட் டவுன்லோட் பண்ணுறப்போ நம்ம என்ன பண்ணணும், இந்த அப்ளிகேஷன் ஃபார்மில் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த அப்ளிகேஷன் நம்பரை பேஸ் பண்ணி தான் நம்ம வந்து ஹால் டிக்கெட் டவுன்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் அதை கொஞ்சம் வந்து தெளிவாக வந்து பார்த்துக்கோங்க. ஓகேவா? ஸோ அடுத்து டாக்குமெண்ட்டை பொறுத்தவரை என்ன டாக்குமெண்ட் தேவை அப்படின்னா, ஃபஸ்ட்டு எஜுகேஷன் சர்டிஃபிகேட் வந்து தேவை. ஓகேங்களா? நீங்கள் என்ன பண்ணணும், எஜுகேஷன் சர்டிஃபிகேட் வந்து அப்லோட் பண்ணணும். இதில் உங்களுடைய D Pharm, so diploma in pharmacy முடிச்சிருந்தீங்க, அடுத்தனா இல்லைனா பிஃபார்ம், அதுக்கப்புறம் டாக்டரேட் இன் ஃபார்மசி, இந்த மாதிரி உங்களுக்கு முக்கியமான சர்டிஃபிகேட் என்னென்ன சர்டிஃபிகேட் தேவையோ எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனுக்கான சர்டிஃபிகேட்டை நீங்கள் வந்து அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறமா Tamil Nadu pharmacy council registration, Tamil Nadu pharmacy கவுன்சிலில் ரெஜிஸ்டர் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபார்மை நீங்கள் வந்து இது பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு ரிலாக்ஸேஷன் தேவை, உங்களுக்கு வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷனோ இல்லை அட்டம்ப்ட்டுக்கான ரிலாக்ஸேஷனோ தேவை அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும், கண்டிப்பாக வந்து இந்த கேஸ்ட் சர்டிஃபிகேட் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ கேஸ்ட் சர்டிஃபிகேட் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் கேஸ்ட் சர்டிஃபிகேட் வந்து எல்லாருமே வாங்கி வச்சுருப்பீங்க, அப்படி இல்லைன்னா வாங்கிருங்க. ஓகேவா? ஸோ அடுத்து வந்து நீங்கள் டிசேபிள்டாக இருக்கீங்க, உங்களுக்கு டிசேபிள்டுக்கான ரிசர்வேஷனும் வேணும், எக்ஸப்ஷனும் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அந்த சர்டிஃபிகேட்டும் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கான சர்டிஃபிகேட், எக்ஸ் சர்வீஸ்மேனாக இருந்து நீங்கள் அப்படின்னா அவங்களுக்கு சில ஏஜில் அதுக்கப்புறம் இன்னும் சில ரிலாக்ஸேஷன்லாம் இருக்குது. ஸோ அதுக்கான விஷயங்கள்லாம் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணணும், இந்த சர்டிஃபிகேட் வந்து வச்சுக்கணும். ஸோ அடுத்து கொரோனாவில் டியூட்டி பார்த்துருந்தீங்க அப்படின்னா, நீங்கள் கொரோனா டயத்தில் ஃபார்மசிஸ்ட்டாக இருந்து டியூட்டி பார்த்துருந்தீங்க அப்படின்னா அதுக்கு சில சலுகைகள் இருக்குது. அது என்னென்ன அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். அந்த சர்டிஃபிகேட்டும் நீங்கள் வந்து வாங்கணும். அதே மாதிரி இப்போ கவர்மெண்ட் எம்ப்ளாயி இருக்கீங்க, கவர்மெண்ட்டில் ஆல்ரெடி ஃபார்மசிஸ்ட்டாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும், கண்டிப்பாக உங்களுடைய ஹையர் ஆஃபீஸிலிருந்து no objection certificate, NOC, no objection certificate வந்து நீங்கள் வாங்கி ப்ரொடியூஸ் வந்து பண்ணணும். ஓகேவா? ஸோ இதெல்லாமே வந்து முக்கியமான டாக்குமெண்ட்டு. இந்த டாக்குமெண்ட்டோடைய லிஸ்ட்டை நோட் பண்ணிக்கோங்க. இந்த டாக்குமெண்ட்டில் எது ஒன்றும் இல்லைன்றாலும் உங்களால் எக்ஸாமுக்கு அப்ளை பண்ண முடியாது. ஸோ அதனால் இந்த டாக்குமெண்ட்டை அப்லோட வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? அடுத்து இந்த போஸ்டிங்கான சேல்ரி. ஸோ நம்ம எல்லாருமே வந்து ஒரு நோட்டிஃபிகேஷன் வருதுன்னா நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குற விஷயம் என்ன அப்படின்னா சேல்ரி. இந்த ஜாப்க்கு வந்து எவ்வளோ சேலரி கொடுக்குறாங்க அப்படிங்கிறத வந்து பார்த்துருப்போம். ஸோ இந்த போஸ்ட், இந்த ஃபார்மசிஸ்ட் அப்படிங்கிற இந்த போஸ்ட்டுக்கான சேலரி வந்து பார்த்திங்க அப்படின்னா இது வந்து லெவல் 11 வருது. இது வந்து லெவல் 11 வருது. அதனால் உங்களுக்கு பே வந்து 35,400லேருந்து 1,30,000 வரை இந்த பே வந்து இருக்கும். எதில் வருது? லெவல் 11 அப்படிங்கிற இந்த லெவனில் வந்து வருது. ஸோ நல்லா நல்லா ரொம்ப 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 ஒரு நல்ல போஸ்டிங். ஸோ நீங்கள் ஃபார்மசி முடிச்சிருந்தீங்க அப்படின்னா தயவு செஞ்சு இந்த போஸ்டிங்க்கு வந்து அப்ளை பண்ணுங்கள். ப்ரைவேட் இதோட கவர்மெண்ட்லாம் நீங்கள் வந்து போயிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய லைஃப் செட்டில்டு. ஸோ அதனால் யார் யாரெல்லாம் வந்து ஃபார்மசி முடிச்சிருக்கீங்களோ தயவு செஞ்சு இந்த கோர்ஸ்க்கு அப்ளை வந்து பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ அடுத்து இதில் சில ஸ்பெஷல் போனஸ் மார்க்ஸும் கொடுக்குறாங்க. இந்த எக்ஸாம்ஸை பொறுத்தவரை 100 மார்க் பார்த்தோம் இல்லையா, அதில் சில போனஸ் மார்க் வந்து கொடுக்குறாங்க. யாருக்கு இந்த போனஸ் மார்க் கொடுக்குறாங்க அப்படின்னா, யார் யாரெல்லாம் கோவிட் டயத்தில், கொரோனா டயத்தில் நிறையா Pharmacist வந்து பார்த்திங்கன்னா ஹாஸ்பிட்டலில் வந்து ஒர்க் பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரி கொரோனா டயத்தில் நீங்கள் டியூட்டி பார்த்துருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சில ஸ்பெஷல் மார்க்ஸ் வந்து கொடுக்குறாங்க. இப்போ நம்ம அந்த எஸ்ஐலலாம் பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ் யாரெல்லாம் ஸ்போர்ட்ஸ் நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கு ஸ்பெஷல் மார்க் கொடுக்குற மாதிரி இதில் நீங்கள் வந்து கோவிட் சமயத்தில் 2019 2020 கொரோனா வந்துச்சு இல்லையா, அந்த சமயத்தில் கொரோனா சமயத்தில் நீங்கள் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணியிருக்கீங்க, நீங்கள் வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணியிருக்கீங்க, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் வந்து கொரோனா டியூட்டி வந்து பார்த்துருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு சில சலுகைகள் இருக்குது. இது என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து 6 மாதத்துலேருந்து 12 மாதம் வரை, ஸோ 6லேருந்து 12 வரை வேலை பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 2 மார்க் வந்து போனஸ் கொடுப்பாங்க. அதே இது 12லேருந்து 18 மாதம் வந்து வேலை பார்த்துருந்தா 3 மதிப்பெண்கள் வந்து போனஸாக கொடுப்பாங்க. அடுத்து 18லேருந்து 24 வரை நீங்கள் வேலை பார்த்துருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 4 மதிப்பெண்கள் வந்து போனஸு. தென் 24 மாதத்துக்கு மேலே ஒர்க் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா 5 மதிப்பெண்கள் வந்து போனஸு. ஓகேவா? ஸோ ரொம்ப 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 ஒரு முக்கியமானது. ஸோ கொரோனாவில் நீங்கள் வந்து டியூட்டி பார்த்துருக்கீங்க அப்படின்னா அதுக்கான சர்டிஃபிகேட் வந்து வாங்கி வச்சுக்கோங்க. ஏன்னா இதுக்கு என்ன பண்ணுவாங்க, நம்ம அந்த இதிலே பார்த்தோம், ஏன்னா டாக்குமெண்ட்ஸ் ரெக்யூர்ட் அப்படிங்கிறதுலே பார்த்துருந்தோம். ஸோ கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த போனஸ் உங்களுக்கு வேணும், நீங்கள் வந்து ஆல்ரெடி கொரோனாவில் ஒர்க் பண்ணியிருக்கீங்க, கொரோனாவில் டியூட்டி பார்த்துருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த கோவிட் டியூட்டி சர்டிஃபிகேட் எனது மறக்காமல் கோவிட் டியூட்டி சர்டிஃபிகேட் அப்படிங்கிற சர்டிஃபிகேட் வந்து வாங்கிக்கோங்க. நீங்கள் அந்த நோட்டிஃபிகேஷனில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த சர்டிஃபிகேட் எங்கே வாங்குறது அப்படிங்கிற டீட்டெயில் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. நீங்கள் வந்து சப்போஸ் ஏதாச்சும் கவர்மெண்ட் காலேஜோடைய மெடிக்கல் காலேஜில் ஒர்க் பண்ணி மெடிக்கல் ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அதுக்கு வந்து அங்கே அந்த டீனோடைய இது பார்க்கணும். இந்த மாதிரி என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா, நீங்கள் எங்கே ஒர்க் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ஸ்டேட் நீங்கள் வந்து டிஸ்ட்ரிக்டோட ஜிஹெச்சில் ஒர்க் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அங்கே யார்கிட்ட வாங்கணும், இந்த மாதிரி ஒவ்வொரு கவர்மெண்ட்டோடைய ஹாஸ்பிட்டலுக்கும் யார் யார்கிட்ட சைன் வந்து வாங்கணும், யார் யார்கிட்ட இந்த சர்டிஃபிகேட் வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. ஸோ அதனால் அதை வந்து தெளிவாக வந்து வாங்கி வச்சுக்கோங்க. உங்களுக்கு இந்த மார்க், இந்த ஒரு 2 மார்க்கோ இல்லை 3 2 மார்க்லேருந்து 5 மார்க் வரை கொடுக்குறாங்க. இந்த மார்க் எக்ஸ்ட்ரா மார்க் வந்து வேணும், உங்களுக்கு போனஸ் மார்க் வேணும் அப்படின்னா நீங்கள் தயவு செஞ்சு அந்த சர்டிஃபிகேட் வந்து வாங்கிருங்க. ஓகேவா? ஏன்னா கவர்மெண்ட் எக்ஸாமை பொறுத்தவரை உங்களுக்கு 0.5 மார்க்கில் கூட சர்வீஸ் கிடைக்காம போகலாம். ஏன்னா பயங்கர காம்படிஷன் இருக்கிறதுனால ஒரே மார்க்கில் பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரக்கணக்கான பேர் வந்து இருப்பாங்க. ஸோ அதனால் உங்களுக்கு 0.5 மார்க்கில் கூட இந்த இது வந்து கிடைக்காம போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், நீங்கள் தயவு செஞ்சு இந்த கொரோனாவில் நீங்கள் ஒர்க் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அந்த கோவிட் டியூட்டி சர்டிஃபிகேட் வந்து வாங்கி வச்சுக்கோங்க. ஓகேவா? ஏன் அப்படின்னா உங்களுக்கு இந்த இன்சென்டிவ் மார்க்லாம் இருக்குது. ஸோ அடுத்து இதில் வந்து ரிசர்வேஷன் இருக்குது அப்படின்னா எஸ், இந்த போஸ்டிங்க்கு ரிசர்வேஷன் இருக்குது. தமிழ்நாடுடைய ரிசர்வேஷன் பாலிசியை பேஸ் பண்ணி உங்களுக்கு இந்த போஸ்டிங்க்கான ரிசர்வேஷன் வந்து இருக்குது. நீங்கள் SC, ST, OBC, MBC, BCM, so SC scheduled caste, scheduled tribe, OBC other backward class, இல்லை வந்து எம்பிசி மோஸ்ட் பேக்வர்ட் கிளாஸாவோ, இல்லை பிசிஎம் அப்படிங்கிறது என்ன, பிசி முஸ்லீம், இந்த கேட்டகரியில் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏஜ் ரிலாக்ஸேஷன் இருக்குது. அது என்ன அப்படிங்கிறத நான் பார்த்துருந்தோம் ஆல்ரெடி சொன்னேன், ஏஜ் ரிலாக்ஸேஷன் என்ன அப்படிங்கிறது. ஸோ அப்போது நீங்கள் இந்த கேட்டகரியில் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏஜ் ரிலாக்ஸேஷன் இருக்குது. ஓசிக்கு மட்டும்தான் 32 வயசு. ஸோ அது மட்டும் இல்லாமல் இதில் உங்களுக்கு போஸ்டிங்க்கும் ரிலாக்ஸேஷன் இருக்குது. உங்களுக்கு போஸ்டிங்க்கும் ரிலாக்ஸேஷன் இருக்குது. தமிழ்நாட்டை பொறுத்தவரை பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் நம்ம வந்து 69% ரிசர்வேஷன் இருக்குது தமிழ்நாட்டில். இந்த எல்லா category SC, ST, OBC, MBC, BCM அப்படிங்கிற இந்த எல்லா கேட்டகரிக்கும் சேர்த்து தமிழ்நாட்டில் எத்தனை 69% ரிசர்வேஷன் வந்து இருக்குது. ஓகேவா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரிசர்வேஷன் போக எஸ்சி, எஸ்டி இந்த ரிசர்வேஷன்லாம் போக வேறு யார் யாருக்கெல்லாம் ரிசர்வேஷன் கொடுக்குறாங்க அப்படின்னா 5% வந்து எக்ஸ் சர்வீஸ்மேன். ஸோ யார் யாரெல்லாம் வந்து ஆர்மியில் ஒர்க் பண்ணியிருக்காங்களோ அந்த எக்ஸ் சர்வீஸ்மேன் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு 5% ரிசர்வேஷன் வந்து கொடுக்குறாங்க. அதே மாதிரி வந்து டிசேபிள்டு பீப்புள் நீங்கள் வந்து 40லேருந்து 70 வரை. ஸோ டிசேபிள் ரொம்ப சின்ன சின்ன டிசேபிலிட்டிக்கெலாம் வந்து உங்களுக்கு ரிசர்வேஷன் கிடையாது. ஒரு 40%லேருந்து 70% வரை நீங்கள் வந்து மாற்றுத்திறனாளியாக இருக்கீங்க, டிசேபிளாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு 4%, எவ்வளோ 4% ரிசர்வேஷன் வந்து கொடுக்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் டிஎன் இந்த பிஎஸ்டிஎம் யார் யாரெல்லாம் வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் வந்து காலேஜில் படிச்சிருக்கீங்களோ உங்களுக்கும் இதுதான் ரிசர்வேஷன் இருக்குது. ஸோ இதெல்லாம் தான் வந்து ரிசர்வேஷனோட கேட்டகரி. ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ரொம்ப நல்ல போஸ்டிங் தான் வந்து இந்த ஃபார்மாசிஸ்ட் அப்படிங்கிற இந்த போஸ்டிங். ஓகேவா? ஸோ அதனால் நீங்கள் ஃபார்மசி வந்து படிச்சிருக்கீங்க அப்படின்னா தயவு செஞ்சு இந்த போஸ்டிங்க்கு அப்ளை பண்ணுங்கள். அதே மாதிரி நிறையா பேர்த்துக்கு இந்த போஸ்டிங் வந்திருக்கிறதே தெரிஞ்சிருக்காது. ஸோ யார் யாரெல்லாம் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஃபார்மசிஸ்ட் இருக்காங்களோ அவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ மறுபடியும் நம்ம இதில் உள்ள முக்கியமான டேட்ஸ் மட்டும் ஒரு தடவை பார்த்துக்கலாம். ஸோ இந்த டேட்டை நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நிறையா பேர் என்ன பண்ணுறீங்க, லாஸ்ட் டே வரை வெயிட் பண்ணிட்டு இருந்துட்டு அப்ளை பண்ணாமல் விட்டுறீங்க. ஸோ முக்கியமான டேட்ஸ் வந்து பார்த்துருங்க. ஓகே, ஸோ டிஸ்பிளேல உங்களுக்கு டேட் வந்து வரும். இந்த டேட் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான dates. So exam notification release பண்ணுறது 17ஆம் தேதி ரிலீஸ் பண்ணிட்டாங்க. பிப்ரவரி 17ஆம் தேதி ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி அப்ளிகேஷன் வந்து 17ஆம் தேதியே வந்து ஓப்பன் ஆயிருச்சு. இதை அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி நாள் வந்து மார்ச் 10ஆம் தேதி வரை. ஸோ மார்ச் 10 அப்படிங்கிற மாதிரி நமக்கு ரொம்ப நாள் மாதிரி இருக்கலாம். பட் நம்ம இப்போது 2025 பிப்ரவரி மாதத்தில் இருக்கோம். பிப்ரவரி மாதம் நமக்கு 28 நாட்கள் தான். அதனால் என்ன பண்ணுங்க அப்படின்னா டக்குன்னு வந்து நமக்கு நாட்கள் ஓடிடும். எப்போ பிப்ரவரி முடிஞ்சிச்சு அப்படின்னே தெரியாது. அதனால் என்ன பண்ணுங்கள், கொஞ்சம் சீக்கிரமாகவே அப்ளை வந்து பண்ணிடுங்க. ஸோ எலிஜிபிலிட்டியை பொறுத்தவரை நீங்கள் ஃபார்மசி பேப்பர் மட்டும் படிச்சிங்கன்னா போதும், அதை மட்டும் தெளிவாக படிச்சிங்கனாலே போதுமானது. தென் டாக்குமெண்ட் வந்து என்னென்ன டாக்குமெண்ட் கேட்டிருந்தாங்க அப்படின்னா எஜுகேஷன் சர்டிஃபிகேட், நீங்கள் வந்து டிஃபார்ம், பிஃபார்ம் இந்த மாதிரியான ஃபார்மசி படிச்சதுக்கான எஜுகேஷன் சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் ப்ரொவைட் பண்ணணும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு ஃபார்மசி கவுன்சிலில் நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணி வாங்குற ரெஜிஸ்டர் சர்டிஃபிகேட் வந்து இது பண்ணிக்கோங்க. தென் கேஸ்ட் சர்டிஃபிகேட், உங்களுக்கு ரிசர்வேஷன் வேணும், ஏஜ் ரிலாக்ஸேஷன் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து கேஸ்ட் சர்டிஃபிகேட்டை கண்டிப்பாக வந்து ப்ரொவைட் பண்ணணும். அடுத்து பிடபிள்யூபிடி, அதாவது பர்சன் வந்து பெஞ்ச் மார்க் டிசபிலிட்டின்னு சொல்லுவாங்க. இந்த டிசபிலிட்டி சர்டிஃபிகேட் வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து ப்ரொடியூஸ் பண்ணணும். இந்த டிசபிலிட்டியை பொறுத்தவரை உங்களுக்கு 40லேருந்து 70%, 40லேருந்து 70% டிசபிலிட்டி இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு ரிசர்வேஷன் வந்து இருக்குது, 4% இருக்குது. ஸோ அதனால் இதை வந்து இது பண்ணிக்கோங்க. இது எல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியமான டாக்குமெண்ட். ஸோ அப்ளை பண்ணுறதுக்கான வெப்சைட்டையும் நோட் பண்ணிக்கோங்க. நீங்கள் கூகுளில் போய்ட்டு MRB Tamil Nadu MRB medical recruitment board அப்படின்னு போட்டிங்கனாலே உங்களுக்கு இந்த வெப்சைட் வந்து வந்துடும். இதில் போயிட்டு நீங்கள் இந்த இதெல்லாமே வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ லாஸ்ட் டேட் வர வெயிட் பண்ணாமல் இப்போயே வந்து அப்ளை பண்ணிடுங்க. ஏன்னா இந்த போஸ்டிங் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு காம்படிட்டிவான போஸ்டிங். ஏன்னா இதோட பே ஸ்கேலில் L11 கிட்ட பே ஸ்கேல் வருது. அதனால் உங்களுக்கு சேலரி ரொம்ப ரொம்ப நல்ல சேலரியாக இருக்கும். அது இல்லாமல் உங்களுக்கு அடுத்த அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கு ப்ரொமோஷன் இந்த மாதிரிலாம் வந்து உங்களுக்கு நிறையா இருக்கிறதுனால இது ரொம்ப ரொம்ப காம்படிட்டிவான ஜாப். ஸோ எத்தனை வேகன்சி அப்படிங்கிறத நான் மறுபடியும் ஒரு தடவை சொல்லிடுறேன். ஸோ வேகன்சியை பொறுத்தவரை 425 வேகன்சி இருக்குது. ஓகேவா? ஸோ இவ்வளோலாம் வந்து நமக்கு TNPSC group 2A வந்து இவ்வளோ வேகன்சிலாம் 2A வந்து இவ்வளோ வேகன்சிலாம் வந்து வராது. ஸோ அதனால் தயவு செஞ்சு இந்த போஸ்டிங்க்கு எல்லாருமே வந்து அப்ளை பண்ணுங்கள். இதுக்கான டீட்டெயில் எல்லாமே வந்து சொல்லியிருக்கேன், பார்த்து அப்ளை பண்ணுங்கள். நம்ம அடுத்த எபிசோடில் வந்து சந்திக்கலாம். Thank you.